அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. குவைத் தமிழ் ஓட்டுநர்கள் சேவை மையம் நடத்தும் மூன்றாம் ஆண்டு மாபெரும் இலவச மருத்துவ முகாம். இடம் சால்மியா மெட்ரோ கிளினிக். தேதி 22/11/2024, நான்காம் வெள்ளிக்கிழமை அன்று நடைபெறும். மீண்டும் ஐந்தாம் வெள்ளிக்கிழமை. இடம், தேதி 29/11/2024, ஃபாயில் மெட்ரோ கிளினிக்கில் நடைபெறும். ஆண், பெண் மற்றும் குழந்தைகள் உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்காக உங்களை பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரம் அறிய எங்களுடைய ஆன்லைன் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். 94474757, 55292905. மாபெரும் மருத்துவ முகாமிற்கு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த லிங்கில் பயன்படுத்தி கொள்ளவும். என்றும் என்றும் மக்கள் பணியில் உங்கள் குவைத் தமிழ் ஓட்டுநர்கள் சேவை மையம்.